Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்வான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் மனசுலாயலோ இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. சூப்பர் சூப்பர் அவர்களுடைய அந்த லிரிக்ஸில் எந்த அளவுக்கு இந்த பாட்டு வந்து பட்டை கிளப்பியிருக்கு அப்படின்றத பற்றி ஒரு விவே விவரிக்கும் விதமாக அந்த ட்வீட் இருந்தது. ஸோ லைக்கா நிறுவனம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்தியன் செகண்ட் பார்ட் ஒரு பெரிய டிசாஸ்டருக்கு அப்புறமேட்டா அவங்களுக்கு வந்து ஒரு ஹோப் கிடைச்சிருக்கு, விட்ட காசெல்லாம் பிடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் வந்துருச்சு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். செகண்ட் சிங்கிள் ட்ராக் அநேகமாக அடுத்த வாரத்தில் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஏன்னா படத்தோடைய அந்த ஆடியோ லான்ச்சே பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபது இருபத்தி ரெண்டு தேதியில் நடந்துரும் அப்படின்னு இருக்காங்க. இன்னும் ஒரு எட்டு நாள் தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு அடுத்த வாரம் திங்கட்கிழமைக்கு வரலாம், அநேகமாக நாளைக்கே கூட அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் தான் வரலாம். வீக்கெண்டில் கூட ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இனிமேட்டு லைனாக நமக்கு திருவிழா தான். ஸோ லைக்கா நிறுவனம் பக்காவாக ஆக்டிவாக இருக்கிறாங்க சோஷியல் மீடியாவில் இப்போ லாஸ்ட் ஒரு நாலஞ்சு நாளாகவே. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஹோப் கிடைச்சிருக்கு அப்படி தான் சொல்லணும். அந்த ஹோப்போட அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கேரளாவில் டிஸ்ட்ரிபியூஷன் உரிமையை வந்து கோகுலம் சினிமாஸ் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இது அந்த நிறுவனத்துக்கு வித்துட்டாங்க கேரளாவில் இந்த படத்தை. ஸோ அவங்க கோகுலம் மூவிஸ்ன்றது வேற லெவலில் கலக்குவாங்க எப்போதுமே. அவங்களோட படங்கள் வாங்கி ரிலீஸ் பண்ணும்போது ஜெயிலருக்கு அவங்க தான் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது கேரளாவில் ஒரு பெரிய ஓப்பனிங் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக்கே வந்து கேரளால தான் பயங்கர வைப்ஸாக போயின்னு இருக்கு மனசுல பாடல. ஸோ அதனால அங்கே ப்ரொமோஷனே பண்ண தேவையில்ல படத்துக்கு, இதுவே ஒரு ப்ரொமோஷன் தான். ஸோ பெரிய ஓப்பனிங்ஸ் கிடைக்கும். லைக்கா நிறுவனத்துக்கு ஒரு பெரிய ஹோப் கிடைச்சிருக்கு. ஏன்னா இந்த படத்துல அவங்க விட்டதை பிடிச்சே ஆகணுன்ற ஒரு கட்டாயத்துல தான் அவங்க இருக்கிறாங்க ஆப்வியஸ்லி. ஸோ அதுக்கு ஒரு ஹோப், அதுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கும் விதமாக ஆப்வியஸ்லி ரஜினி சாரோட படம்னால அந்த நம்பிக்கை ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். பட் இந்த பாடல்லாம் வந்து ஒரு பட்டி தொங்கி எங்கே பார்த்தாலும் இதை பற்றி பேசும்போது, அதுவும் குறிப்பாக பேன் இந்தியா லெவலில் பாலிவுட்லேயும் கூட பார்த்தீங்கன்னா ஹிந்திலையும் இந்த பாட்டு வந்து நல்லா ஹிட் அடிச்சிருக்கு. அதில் அமிதாப் பச்சன் வேற இந்த படத்தில் நடிக்கிறாருன்னு போது அவங்களுக்கு இன்னும் ஒரு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வண்ணமாக தான் இருக்குது அவங்களுக்கு வரக்கூடிய எல்லா ஒரு அப்டேட்ஸும். ஸோ நீங்களும் ஸ்டே டியூன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்தடுத்த அப்டேட்காக வெயிட் பண்ணலாம்.